இந்த ராகு வந்து மூணாவது வீட்டில் இருந்தால் ஃபஸ்ட்டு வந்து இவங்களுக்கு வந்து நிறைய திருடுவாங்க, பொருள் வந்து திருடுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பிக் பாக்கெட் அடிப்பாங்க. அதே மாதிரி இந்த பிளாக் மேஜிக், சூன்யம் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஆர்வம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இதை பற்றி நான் ஃபுல்லாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் உங்களுக்கு வேணும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த ராகு பகவான் உங்களுடைய லக்னத்திலிருந்து உங்கள் ஜாதகத்தில் தேர்ட் ஹவுஸ் மூணாவது வீட்டில் இருக்காரு அப்படின்னா ஃபஸ்ட்டு தேர்ட் ஹவுஸ் என்ன, ஃபஸ்ட்டு தேர்ட் ஹவுஸ்னால் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். மூணாவது வீடு வந்து உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், அப்புறம் வந்து உங்களுடைய கம்யூனிகேஷன், நீங்கள் வந்து எப்படி வந்து இந்த வெளி உலகத்து கூட தொடர்பு கொள்றீங்க, உங்களால் எந்த லெவலில் உங்களுடைய மெசேஜை வந்து கொண்டு போயிட்டு இந்த உலகத்துக்கு வந்து சேர்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறது தேர்ட் ஹவுஸ். அதே மாதிரி நீங்கள் வந்து புக் பப்ளிஷ் பண்ணுறீங்க, நீங்கள் எழுதுறீங்க இல்லைங்களா உங்கள் கையால், அது வந்து தேர்ட் ஹவுஸ். அதே மாதிரி உங்கள் கைகளை வச்சு நீங்கள் வந்து என்ன வேலை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து தேர்ட் ஹவுஸ். இந்த மெசேஜ் பண்ணுறது, ஏதாவது ஒரு வழியில் ஓரல் கம்யூனிகேஷன், ரிட்டன் கம்யூனிகேஷன், எதுவாக இருந்தாலும் ஒரு கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து தேர்ட் ஹவுஸ். ஸோ தேர்ட் ஹவுஸில் ராகு பகவான் ஹீரோ உட்காந்துட்டு இருக்காரு. என்ன நடக்கும் இப்போது? இந்த தேர்ட் ஹவுஸில் ராகு இருக்கார் அப்படின்னா அவங்களுடைய கைகளில் வந்து இந்த ராகுவோட எனர்ஜி இருக்கும். ராகு வந்து என்ன, ஒரு ஃபேக்கான விஷயம், போலியான விஷயம். ராகு வந்து பணத்தை குறிப்பவர், பொருளை கொடுப்பவர். இந்த லௌகிக வாழ்க்கையில் வந்து எவ்வளோ பொருள் வச்சிருக்கீங்க, எப்படி வந்து பொருள் சம்பாதிப்பீங்க அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ராகு. ராகு கிட்ட என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, நேர்மையான வழியில் வந்து அது வந்து எதையுமே பண்ணணும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காது. ஏதாவது வந்து ஒரு குறுக்கு வழியில் வந்து இந்த பொருளெல்லாம் சம்பாரிச்சிடணும் அப்படின்னு நினைக்கும். ஸோ இந்த கையில் இருக்க ராகுவோட எனர்ஜி வந்து உங்களை வந்து அந்த மாதிரி தூண்டும். தீய வழிகளில் வந்து பணம் சம்பாதிக்கிறது, மேஜிக்கு பண்ணுறது, பிளாக் மேஜிக் பண்ணுறது, அதில் வந்து பணம் சம்பாதிக்கிறது. மேஜிக் வந்து தீய வழியில் இருந்தாலும் வந்து ஒரு இல்லாத ஒரு விஷயத்த ஆமான்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அதுதான் ராகு. நெக்ஸ்ட் வந்து பிக் பாக்கெட் அடிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது, அதே மாதிரி திருடுறது. இந்த ராகு வந்து மூணாவது வீட்டில் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து இளைய சகோதரர்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம் இந்த மூணாவது வீடு அப்படின்றதால இளைய சகோதரர்கள் வந்து இவங்க கிட்ட நடிப்பாங்க. அதே மாதிரி இவங்க வந்து இளைய சகோதரர்கள் கிட்ட நடிப்பாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனை வந்து உருவாயிரும். வெளியுலக தொடர்புகள், இப்போது அண்ணன் தம்பி, அண்ணன் தங்கச்சி, அக்கா தங்கச்சி அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா வெளியுலகத்துக்கிட்ட மட்டும், வெளியில் இருக்கவங்ககிட்ட ரிலேஷன்ஸ் எதிரில் வந்து நல்லா பேசுறது, அப்புறம் வந்து போலியான ஒரு உறவு வச்சுக்கிறது, முக்கியமாக இவங்களோட சிப்ளிங்ஸ் கிட்ட, கூட பிறந்தவர்கள்கிட்ட அந்த மாதிரி வந்து சுச்சுவேஷன் வந்து கண்டிப்பாக உருவாயிடும். நெக்ஸ்ட் வந்து ராகு வந்து தேர்ட் ஹவுஸ்லேருந்து அவருக்கு வந்து 3 பார்வைகள் இருக்குது ஆஸ்பெக்ட்டு. 5வது பார்வை, அப்புறம் வந்து 9வது பார்வை, அப்புறம் வந்து சாரி 5வது பார்வை, 7வது பார்வை, 9வது பார்வை, 5, 7, 9th aspect, இந்த 3 விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ தேர்ட் ஹவுஸ்லேருந்து 5வது பார்வையாக 7வது வீட்டை பார்ப்பார். ஸோ 7வது வீட்டை பார்க்கும்போது ராகு இல்லைங்களா, it represents unusual things, foreign things அப்படின்னு சொல்லுவோம். ஸோ 7வது வீடு வந்து திருமணம், வேறு மதத்தில் திருமணம் பண்ணிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்து உருவாயிடும். வேறு கல்ச்சரில் இருக்க பொண்ணு வந்து அமையும். அதே மாதிரி நீங்கள் மனைவி பெண்ணாக இருந்தீங்கன்னா வேறு கல்ச்சருக்கு இருக்கக்கூடிய ஆண் வந்து உங்களுக்கு வந்து கணவன் அமையக்கூடிய வாய்ப்புகள் வந்து உருவாயிடும். இது ஒன்று. அப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 7th house, அப்புறம் வந்து 9th house வந்து பார்க்குறாரு. ஸோ 9th house மேலே பார்வை விழும்போது 9th house வந்து உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் பிலீஃப், ரிலீஜியஸ் பிலீஃப், நீங்கள் வந்து எவ்வளோ பக்தியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். ஸோ இதை வந்து ராகு வந்து பிரேக் பண்ணிடுவார். பக்தி இருக்காது அப்படின்னு சொல்லிடலாம். ஸ்பிரிச்சுவலுக்கு ஆப்போசிட்டாக நடக்கிற விஷயங்கள் அந்த மாதிரி சொல்லலாம். ஏன்னா 3ல் உட்காந்துட்டு 9th ஹவுஸை பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கண்டிப்பாக நடக்கும். நெக்ஸ்ட் வந்து இவரோட பார்வை வந்து 11th house மேலே விழுது. 11th house 9th aspect. So 11th house வந்து உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், நெட்வொர்க் சர்க்கிள், அப்புறம் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ லாபம் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். ஸோ 11th ஹவுஸை பார்க்கும்போது ராகு வந்து நல்லாவே ஆக்ஷன் கொடுப்பாரு. உங்களுக்கு வந்து நல்ல லாபங்கள் கிடைக்கும். இளைய சகோதரர்கள் மூலயமா லாபங்கள் கிடைக்கும் சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து தொழில் பண்ணக்கூடிய சுச்சுவேஷனில் இருந்தீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, நல்ல தன லாபங்கள் வரும் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ எல்லாருக்குமே இதே பலனா அப்படின்னா ராகு வந்து பகை நட்சத்திரத்தில் பகை வீட்டில் இருந்தார் அப்படின்னா இந்த மாதிரி பலன்கள் வந்து அதிகமாக கொடுப்பாரு. ஸோ ஒருவேளை ராகு பகவானுக்கு வந்து குரு பார்வை, சுக்கிரனோட பார்வை, சந்திரனோட பார்வை, இது வந்து சுப கிரகங்கள் வந்து பார்க்குறாங்க அப்படின் போது இவங்களுக்கு வந்து இந்த தீமையான பலன்கள் வந்து கம்மியாகும் அப்படின்னு சொல்லிடலாம். இதுதான் வந்து ராகு பகவான் 3வது வீட்டில் இருந்தால் கொடுக்கக்கூடிய பலன்கள். நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ரெமிடிஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கலாம். ஏன்னா வந்து ராகு வந்து ரெமிடிஸ்க்கு கொஞ்சம் எந்த கிரகமாக இருந்தாலும் ரெமிடிஸ்க்கு கட்டுப்படும். சிவபெருமான் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா இதிலிருந்து மீண்டு வரலாம், இந்த தோஷங்கள்லேருந்து மீண்டு வந்துடலாம். ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம். குருவே சரணம்.